நைஸ். இங்கே வந்து டீம் லஞ்ச் சாப்பிட வந்திருக்கோம். எல்லாம் முன்னாடி இருக்காங்க, நான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டுருக்கேன். நல்லா இருக்குல்ல மட்டன்?
நான் இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு போனதே டைமே லேட்டு. அங்கே உள்ளே போய் பார்த்தா ஆல்ரெடி சாப்பாடெல்லாம் ஸ்டார்ட் ஆகி எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் போய் அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிட்டேன். நல்ல ஒரு இந்த ஃபுல் கேபினும் எங்கள் டீமுக்காகவே அலாட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 100 பேரை நாங்கள் வந்து அந்த இடத்துல கேதர் ஆயிருந்தோம். வேறு யாருமே அதர் பீப்புள் கிடையாது, எல்லாமே எங்கள் டீம் மெம்பர்ஸ் தான். ஸோ ஒரு நல்ல சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது அப்பப்போ நடக்கக்கூடிய கார்ப்பரேட்டில் நடக்கக்கூடிய ஈவெண்ட்ஸ் தான். அதுக்கப்புறம் அங்கேருந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, டிஜே எல்லாம் டிஜே போட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அவங்க அவங்களோட டேலண்ட்டை எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாடுறவங்க ஆடுறவங்க எல்லாம் அவங்களோட டேலண்ட்டை எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம வழக்கம் போல் நின்று வீடியோ எடுத்துகிட்டு வீடியோ எல்லாரையும் பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறதான் நம்மளோட வேலை. கொஞ்ச நேரம் நானும் டிஜேயில் போய் நின்றுட்டு இருந்தேன். மேடம் தான் இன்றைக்கி டிஜே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு ஒரு ஹாய் சொல்ல சொன்னேன். அவங்களும் கொஞ்ச நேரம் சீரியஸாக பாட்டு போடுறதுல இருந்துட்டு அப்புறம் தான் ஹாய் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் எல்லாம் ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து எல்லோரும் ஒரு குரூப் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. திருப்பி எங்கே போனோம் அப்படின்னா ஆஃபீஸ்க்கு தான் போனோம். போயிட்டு மறுபடியும் மீதி வேலைகளை ஒர்க் பண்ணிவிட்டு எப்பயும் வழக்கம் போல் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புற டயத்துக்கு தான் கிளம்புனோம். இது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆக்டிவிட்டி.